ஓகே, நீ இப்ப கிளம்பி பாம்பேக்கு போ, நான் சொன்னதை கவனமா செய் என்று மீண்டும் ஒரு முறை அவனை வான் செய்து அங்கிருந்து அனுப்பி வைத்தான். அங்கு சென்ற பிறகு சைலேந்திரன் மனம் மாறி விடுவானோ என்ற ஒரு பயம் அவனுக்கு இல்லை. காரணம், அவனை கண்காணிப்பதற்காகவே தான் அவனுடன் பிளாக் ஹாக் டீம் இருந்தனர். சண்டையில் அவர்கள் சைலேந்திரன் அளவிற்கு இணையானவர்கள் இல்லை என்றாலும் மிகச்சிறந்த கன் ஆபரேட்டர்கள். அது மட்டும் அல்லாது உளவு பார்ப்பதில் புத்திசாலித்தனமான நிபுணர்கள். தங்களுக்குள் இருக்கும் சீக்கிரட்டை மிக சிறப்பாக மெயின்டைன் செய்பவர்கள். அப்படி உளவு பார்ப்பதிலும் மிக சரியாக சீக்கிரட்டை மெயின்டைன் செய்பவர்களிலும் வல்லவர்களாக இருப்பவர்கள் சைலேந்திரனை பற்றி சரியாக கணித்து தன்னிடம் ரிப்போர்ட் செய்து விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில்தான் அவன் சைலேந்திரனுக்கு தனியாக ஒரு ஆளை நியமிக்கவில்லை. சைலேந்திரன் மீது அவனுக்கு ஒரு அளவிற்கு நம்பிக்கையும் இருந்தது. இன்னொரு டீயை குடித்துக்கொண்டே எதையோ யோசித்தவன் லிசாவை அழைத்தான். எதிர்முனையில் அவனது போன் காலை அட்டன் செய்த Lisa, hi Vikram, wow what a surprise, என்ன இன்னைக்கு திடீர்னு கால் பண்ணியிருக்க? நிஜமாவே நீ எனக்கு கால் பண்ணியிருக்கிறது ரொம்பவே அதிசயமா இருக்குது, அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு என்று லிசா மகிழ்ச்சியுடன் சொன்னாள். விக்ரம் தன்னை அழைப்பான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஹே லிசா, போதும் போதும் போதும், it's too much என்று சிரித்துக்கொண்டே விக்ரம் சொல்ல, எனக்கு ஒன்றும் டூ மச்சாலாம் தெரியலப்பா, நான் உண்மையாக தான் சொன்னேன், மேபி உனக்கு அப்படி தெரியலையோ என்னவோ என்று அவளும் சிரித்துக்கொண்டே அவனுக்கு பதில் அளித்தாள். ரொம்ப நல்லா இருக்கு. ம் சரி, ரீசெண்டாக இப்போ பூபதி ஃபேமிலி சுச்சுவேஷன் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு என்று விக்ரம் நேரடியாக விஷயத்தை கேட்டான். எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு, பிரச்சனை அப்படின்னு எதுவுமே நடக்கல. போன டைம் நீ வந்தப்போ தாத்தாவை க்யூர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நான் உன்கிட்ட எத்தனை தடவை பேசினாலும், உன்னை எத்தனை தடவை மீட் பண்ணாலும், உன்னை பார்க்குறப்பையும் பேசுகிறப்பையும் thanks சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறேன். ஏன்னா இப்போ தாத்தா அந்த அளவுக்கு எனர்ஜியா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாரு என்று அவள் மிகவும் மகிழ்ச்சியுடன் சொன்னாள். ரொம்ப சந்தோஷம் லிசா, நீ பிரச்சனை இல்லைன்னு சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொன்னான் விக்ரம். ஆமா விக்ரம், இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. கடைசியா நாம ரெண்டு பேரும் ஏர்போர்ட் போனப்போ ரவீந்திரன் அப்பா உங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாரு. பட் அதுக்கப்புறம் அவர் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தல, அதுவே சந்தோஷம் என்று அவள் வாடிப்போன குரலில் சொன்னாள். விக்ரமின் பாதுகாப்பை பற்றி அவள் கவலைப்படவில்லை. காரணம், விக்ரமின் திறமையில் அவளுக்கு அத்தனை அளவுக்கு அலாதியான நம்பிக்கை உண்டு. ஆனால் விக்ரமுக்கு ஒரு ஆபத்து என்றால், அதுவும் பூபதி குடும்பத்தினால் என்றால், பூபதி குடும்பம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று பயப்பட்டாள். இந்த விஷயத்தை பத்தி எதுவும் கவலைப்பட வேண்டாம் லீசா என்று விக்ரம் சிரித்து கொண்டே சொன்னான். விக்ரம், நான் உன்னோட ஒய்ஃபை மீட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக மறுபடியும் சென்னை வரலாம்னு நினைச்சேன். அதுக்கான பிளான் எல்லாம் பண்ணேன். ஆனால் ரீசெண்டாக என்னோட அப்பா எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸை பார்த்துக்கோன்னு சொல்லி அதுக்குள்ள பொறுப்பு ஃபுல்லாக என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அதனால் நான் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஆனால் கூடிய சீக்கிரமே வந்து நிச்சயமாக நான் சுரபியை மீட் பண்ணுறேன் என்று அவள் புன்னகையுடன் சொல்ல, சூப்பர் லிசா, கண்டிப்பா வா, நான் அவளை உனக்கு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன் என்று அவனும் அவளுக்கு பதிலளித்தான். அதைத் தொடர்ந்து அவனே அவளிடம், இங்க பாரு லிசா, பூபதி ஃபேமிலிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதா எனக்கு நியூஸ் வந்திருக்கு. ஸோ உனக்கும் அந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சுன்னா இமீடியட்டாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, எந்த ஒரு டிலேயும் பண்ணிடாத என்று அவன் மிகவும் தீவிரமாக சொன்னான். ஓகே விக்ரம், கண்டிப்பாக நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் எனக்கு இதை பற்றி அப்டேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks, நான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறேன் என்று லிசா அவனிடம் தெளிவாக சொன்னாள். அதன்பின் விக்ரம் ஃபோனை வைத்துவிட்டு சிறிது நேரம் அந்த தீவில் தன்னுடைய நேரத்தை செலவழித்தான். அதன்பின் மறுநாள் சுரபியின் ஆபீஸிற்கு சென்று அவளது நேஷனல் அசோசியேஷன் கான்ஃபரன்ஸிற்காக அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தான். அதன்பின் மறுநாள் நந்தகுமாரை சந்தித்து அவனிடம் நலம் விசாரித்தவன் சுரபியுடன் பாம்பே செல்ல இருப்பதால் ராக்கெட் ராஜா மற்றும் டேனி இருவரிடமும் இங்குள்ள சூழ்நிலைகளை பார்க்க சொல்லினான். நந்தகுமார் இப்பொழுது ஹாஸ்பிட்டலில் இருப்பதால் டேனி தான் இந்த வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட் எடுத்து நடத்துகிறார். டேனி தானே முன்வந்து இந்த பொறுப்பை விக்ரமிடம் சொல்லி ஏற்றுக்கொண்டார். இது மிகப்பெரிய திட்டம், அதை சமாளிக்கும் திறமை டேனியிடம் இருக்கிறது என்பதை உணர்ந்த விக்ரம் அந்த பொறுப்பை அவனிடமே கொடுத்து விட்டார். மேலும் ராக்கெட் ராஜா எப்பொழுதும் போல் விக்ரம் சொன்ன வேலைகளை தீவிரமாக செய்து முடித்து வந்து கொண்டிருக்கிறார். இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து ரேணுகாவும் சரவணனும் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டனர். அந்த நாளுக்கு பிறகு விக்ரம் தன் அத்தையையும் மாமாவையும் சந்திக்கவே இல்லை. மூன்று நாட்களுக்கு பிறகு விக்ரம் தீவில் இருந்து தயாராகி வெளியே வர லம்போ அவனுக்காக காரில் வெயிட் செய்து கொண்டிருந்தான். லம்போவும் தன்னுடன் பாம்பே வந்தால் நன்றாக இருக்கும் என்று விக்ரம் முடிவு செய்தான். காரில் இருந்து கிளம்பி இருவரும் நேராக ஏர்போர்ட்டிற்கு சென்றனர். அங்கே சுரபி அவர்களுக்காக வெயிட் செய்து கொண்டிருந்தாள். அங்கே லம்போவை பார்த்தவள் அவனை விக்ரமுடைய பாடிகார்டு என்பதை அவன் சொல்லாமலேயே புரிந்து கொண்டாள். ஆனால் லம்போவை பற்றி அவள் அவனிடம் எதுவுமே கேட்கவில்லை. நீண்ட நேரம் பயணத்திற்கு பிறகு அவர்களது ஃப்ளைட் தரையில் லேண்டானது. ஃப்ளைட்டில் இருந்து இறங்கிய மூன்று பேரும் தங்களது லக்கேஜை எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வரும் திசையில் நடந்து கொண்டு இருந்தனர். அப்பொழுது சுரபிக்கு ஒரு ஃபோன் கால் வர அதை அவள் அட்டன் செய்து பேசினாள். விக்ரம், கீர்த்தி அகர்வால் தான் கால் பண்ணியிருக்கா. தாஜ் ஹோட்டலில் டின்னர் பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காளாம். என்னையும் அங்கே வர சொல்கிறாங்க. பெரிய பெரிய ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கணும்னு கீர்த்தி விரும்புகிறாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி இந்த டின்னருக்கு வருவாங்க. வந்தவங்க எல்லாரையும் நம்ம மீட் பண்ணணும்னா பிஸ்னஸில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்க சான்ஸ் இருக்குது. எனக்கு இந்த விஷயத்தை கூட கீர்த்தி தான் சொன்னாங்க. என்ன பண்ணலாம் என்று சுரபி அவனிடம் கேட்க விக்ரம் ஏற்கனவே அபினோவுடன் டின்னருக்கு அரேஞ்ச் செய்திருந்தான். ஆனால் சுரபிக்கு கிடைத்திருக்கும் இந்த அழகிய வாய்ப்பை அவனுடைய சுய ஆசைக்காக அழிக்க விரும்பாதவன் அபினோவுடன் ஏற்பாடு செய்திருந்த டின்னரை கேன்சல் செய்துவிட்டு தாஜ் ஹோட்டலுக்கு போவதற்கு ஒப்புக்கொண்டான். கீர்த்தி அகர்வாலை பற்றி ஃப்ளைட்டில் வரும்பொழுது சுரபி விக்ரமிடம் நிறைய பேசிக்கொண்டே வந்தாள். அகர்வால் குடும்பம் இந்தியாவில் ஜுவல்ஸ் பிசினஸில் அதிக அதிகாரம் பெற்ற குடும்பம். மேலும் கீர்த்தியை பொறுத்தவரை அவள் ஹைதராபாத்தில் பிறந்தாலும் அகர்வால் போன்ற பணக்கார குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து அவர்களின் பிசினஸை தன் கையில் எடுத்து இன்டர்நேஷனல் அளவிற்கு உயர்த்தியிருக்கிறாள். இதை அனைத்தையும் ஒற்றை பெண்மணியாக நின்று அவள் சாதித்திருக்கிறாள். அப்படிப்பட்ட இந்த கீர்த்தி அகர்வாலை ஒரு எக்கனாமிக் பார்ட்டியில் சுரபி சந்தித்திருந்தாள். அதன் பிறகு அவர்கள் அவ்வப்போது ஃபோன் கால் வழியாக பேசிக்கொள்ள அப்படியே தான் அவர்களுக்கு இந்த நட்பு உருவாகி இருந்தது. ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்த அவர்கள் மூன்று பேரும் அங்கிருந்து கிளம்பி டாக்ஸி பிடித்து நேராக தாஜ் ஹோட்டலை நோக்கி சென்றனர். தாஜ் ஹோட்டல் பாம்பேயில் மிகவும் பிரபலமான ஹோட்டல் என்பதை அனைவரும் அறிந்த ஒரு விஷயமே. இந்த செவன் ஸ்டார் ஹோட்டல் மிகவும் ஆடம்பரமான பாணியில் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. விக்ரம், சுரபி, லம்போ மூன்று பேரும் ஹோட்டல் ரிசப்ஷனுக்குள் நுழைந்த பொழுது, வா வா வா, நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடம் உனக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் நீ வந்து எங்கேயும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு அண்ட் என்னை தேடி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் உனக்காகவே நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று சொன்னவாறு அவளை நோக்கி வந்தாள் ஒரு நடுத்தர வயது பெண். அழகிய பட்டுப்புடவை அணிந்து கழுத்து நிறைய நகைகள் அணிந்திருந்த அந்த நடுத்தர வயது பெண் ஒரு புன்னகையோடு வந்து சுரபியை ஆறத் தழுவி கட்டி அணைத்து கொண்டாள். நட்பின் ரீதியில் அவரை கட்டி அணைத்த சுரபி அந்த பெண்மணியை பார்த்து, ஹாய் கீர்த்தி, நான் உங்களுக்கு நிறைய சிரமம் தரேன்னு நினைக்கிறேன். எனக்காக நீங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ தெரியல. I am so sorry and thanks for the waiting என்று சொன்னாள். ஹே லீவ் it யா, இதெல்லாம் ஒரு விஷயமா? இதுக்கெல்லாமா சாரி தேங்க்ஸ்லாம் சொல்லுவாங்க? I don't like this, இனிமே இப்படி பண்ணாத என்று சொன்னவள் அவளை அழைத்து கொண்டு அந்த இடம் முழுவதையும் சுற்றி காட்ட ஆரம்பித்தாள். இங்க பாரு சுரபி, இந்த இடத்துல இன்னைக்கு நடக்க போற டின்னர் பார்ட்டி ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயமா இருக்க போகுது. முக்கியமா அதை நீ யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னா உன் லைஃபே ரொம்ப சூப்பரா இருக்கும். Because இந்த டின்னர் பார்ட்டியில நிறைய ஆளுங்க வரப்போறாங்க. அவங்களோட நீ நல்ல விதமா சிரிச்சு பேசி பழகி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்திக்கிட்டனா அவங்க கிட்ட இருந்து முக்கியமான பிஸ்னஸ் டிப்ஸ் அண்டு சப்போர்ட்ஸ் இது எல்லாத்தையுமே நீ கலெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த பார்ட்டியை மிஸ் பண்ணாம நீ உனக்கு யூஸ்ஃபுல்லானதா மாத்திக்கோ என்று அவளுக்கு அட்வைஸ் செய்த கீர்த்தியின் பார்வை அவள் பின்னால் நின்று கொண்டிருந்த லம்போ மற்றும் விக்ரமை பார்த்து சென்றது. ஹே சுரபி, இவங்க ரெண்டு பேரும் உன்னோட பாடி கார்ட்ஸா? சாரி சுரபி, உள்ள பாடி கார்ட்ஸ் வர்றதுக்கு அலோடு கிடையாது. ஒன்லி விஐபி பர்சன்ஸ் மட்டும்தான் உள்ள வர அலோடு. ஸோ தப்பா எதுவும் நினைச்சிக்காத என்று கண்களை சுருக்கி அவள் கவலையான முகத்துடன் சொல்ல, விக்ரமை அவள் தன்னுடைய பாடிகார்டு என்று சொன்னதும் சுரபியின் மனதிற்குள் சுருக்கென்று இருந்தாலும் கீர்த்தி தெரியாமல் தான் சொல்லிவிட்டாள் என்று ஒரு எண்ணத்தில், ஹே கீர்த்தி, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இது விக்ரம் என்னோட ஹஸ்பண்ட், இது லம்போ என் ஹஸ்பண்டோட பாடிகார்டு. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைனா கண்டிப்பா என்னோட ஹஸ்பண்ட் விக்ரம் என் கூட வருவாரு. வேணும்னா நாங்க இவரோட பாடிகார்டை வெளியே வெயிட் பண்ண சொல்றோம், உங்களுக்கு ஓகேவா என்று கேட்க, அதை கேட்ட கீர்த்தியோ அவள் சொன்ன வார்த்தைகளின் நினைவிலேயே இருந்தாள். என்ன சொல்ற சுரபி, இவர்தான் உன் ஹஸ்பண்டா?
பார்க்க ஆள் ரொம்ப நார்மலா லைக் லோக்கலான ஒரு ஆள் மாதிரி தான் இருக்கிறாரு. அப்போ நான் உன் ஹஸ்பண்ட் பத்தி கேள்விப்பட்ட விஷயம் எல்லாம் உண்மைதானா என்று முகத்தை மிகவும் அருவருப்பாக வைத்தவாறு விக்ரமை பார்த்து கேட்க சுரபிக்கு ஏனோ அது மிகவும் சங்கடமாக இருந்தது. தன்னுடைய கணவனை இப்படி கேட்பது அவள் மிகவும் அவமானமாக உணர்ந்தாள். இது போன்ற சூழ்நிலையை அவள் பல இடங்களில் சந்தித்துள்ளாள். விக்ரம் அதையெல்லாம் பலமுறை சந்தித்துள்ளான். ஆனால் அது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நினைத்தவளுக்கு மனதிற்கு ஏனோ வருத்தமாக இருந்தது. இங்க பாரு சுரபி, நீ எப்படிப்பட்ட ஒரு ஆளு, பட் உனக்கு இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நைட் பார்ட்டிக்கு நீ இவரை கூப்பிட்டுட்டு வர்றது எனக்கு சரின்னு படல. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு. Because அங்க வரவங்க எல்லாருமே ரிச்சான ஒரு ஆளுங்க தான். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீ விக்ரமை கூட்டிட்டு வந்தனா கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேச எல்லாருமே தயங்குவாங்க. தயங்குறது என்ன, உங்ககிட்ட யாருமே வரதுக்கே விரும்ப மாட்டாங்க. நான் உன்னை இந்த பார்ட்டிக்கு முக்கியமாக வர வச்சதே இங்கே வர பிஸ்னஸ் பர்சனோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு அவங்க மூலமாக உனக்கு ஒரு சப்போர்ட்டும் அவங்க கிட்ட இருந்து நிறைய ட்ரஸ்ட் அண்ட் ஐடியாஸ் கலெக்ட் பண்ணி நீ சக்ஸஸ் ஆகணும், அதுக்காக தான் உன்னை இங்கே நான் வர வச்சேன். பட் நீ அந்த மாதிரி ஒரு சான்ஸை யூஸ் பண்ணிக்கிறத விட்டுட்டு நீயே அது எல்லாத்துக்கும் அகெயின்ஸ்டாக ஒரு ஆப்ஷனை கூட்டிகிட்டு வந்திருக்க. இது கரெக்டா? நீயே யோசிச்சு முடிவெடு. அது மட்டும் இல்லாமல் உன்னோட ஸ்டேட்டஸ்க்கு விக்ரம் கரெக்டான ஒரு ஆளான்னு கேட்டால் அதுக்கு என்னோட ஆன்சர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். பார்க்கறதுக்கு ஆள் எவ்வளவு சீப்பாக இருக்கிறான்னு பாரு, பட் நீ பார்க்க எவ்வளவு ரிச்சா இருக்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி செட் ஆகுது? நீ இவர் கூட இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு என்று கீர்த்தி சுருக்கென்று பேச அதை கேட்க முடியாத சுரபி கவலை நிறைந்த முகத்துடன் விக்ரமை பார்த்துவிட்டு ஆதங்கத்துடன் கீர்த்தி பக்கம் திரும்பி, இங்க பாருங்க கீர்த்தி, இது என்னோட பர்சனல் லைஃப். எனக்கு யார் கூட வாழ பிடிச்சிருக்கோ அவங்க கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுல நீங்க தலையிடணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, ஓகேவா என்று அவள் சொல்ல, ஏய் இங்க பாரு சுரபி, நான் உன் மேல இருக்கிற நல்ல அக்கறையில தான் சொன்னேன். மற்றபடி உன்னோட பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிடணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி தான் உன்னோட ஹஸ்பண்ட் விக்ரம நீ கூட்டிட்டு வந்தனா உனக்கு கிடைக்க போற பெரிய பெரிய பிஸ்னஸ் பர்சனோட ஃப்ரெண்ட்ஷிப் மிஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பா சான்ஸ் இருக்கு, அதையும் யோசிச்சுக்கோ என்று கீர்த்தி சொல்ல, இல்ல நீங்க சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என்னோட ஹஸ்பண்ட் விக்ரம் இந்த பார்ட்டிக்கு வரதா இருந்தா நானும் வந்து அட்டன் பண்றேன். அப்படி இல்லையா நான் நாளைக்கு டைரக்டா கான்ஃபரன்ஸில் உங்களை மீட் பண்றேன், ஓகேவா, பாய் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்ப சுரபியை மீண்டும் அழைத்தாள் Keerthi. Hey Surabhi, wait wait, okay leave it. நான் அவ்வளவு சொல்லியும் நீ புரிஞ்சுக்கலல, அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம்தான். நீ உன் ஹஸ்பண்டை பார்ட்டிக்கு கூட்டிட்டு வரலாம், அதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்று சொன்னாள் கீர்த்தி அகர்வால்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.